Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு evening டைம் snacks recipe, அது ஒரு ஃப்ரெஞ்ச் recipe தான் பார்க்க போகிறோம். பேர் வந்து பென்யேன்னு சொல்லுவாங்க. பேர் தான் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரிக்கக்கூடிய ஒரு பிரெட்டு வகையை சார்ந்தது தான். வீட்டில் இருக்கிற சாமான்களை வச்சு ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது மாவு மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே இருக்கும். அந்த ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் கொஞ்சம் நேரம் எடுக்குமே ஒழிய ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்போதுமே ஒரே மாதிரி snacks செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ வாங்க இந்த recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பிரெட்டு பண்ணுறதுக்காக மாவு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. அதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் தலை தட்டின மாதிரி 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கிறேன். இதே பிரெட்டை நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் செஞ்சாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த 2 கப்பு மைதா மாவுக்கு இதில் சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணுங்க. நான் எடுத்திருக்கிற சர்க்கரை ஆல்ரெடியே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நைஸாக தான் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்டல் கிறிஸ்டலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சிட்டு அப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை பிசைகிறதுக்கு முன்னாடி ஈஸ்ட்டை வந்து நம்ம ஃபர்மெண்ட் பண்ணிக்க போகிறோம். இதிலேயே போட்டு நீங்கள் ஃபர்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபர்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தனியாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் தலை தட்டின மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த ஈஸ்ட் நான் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா இதில் கை பொறுக்கிற சூடு வெது வெதுன்னு இருக்கணுங்க. தண்ணி ரொம்ப பச்சை தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொதிக்க கொதிக்கையும் இருக்கக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணி ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். இந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகணும்னா வெது வெதுப்பான தண்ணி சேர்க்கணும். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் போட்டோம்னா நல்லா வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகி ஃபெர்மெண்ட் ஆகி வரும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா இது நல்லா வந்து ஒரு நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி புசு புசுன்னு உங்களுக்கு வரும். உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஆகுங்கிறத.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குங்க. அந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகி எப்படி ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆனால் தான் ப்ரெட்டு சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் ஈஸ்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபெர்மெண்ட் ஆகாது. அது காட்டணுங்கிறதுக்காக தான் தனியாக செஞ்சேன். அப்படி இல்லைன்னா இதுலேயே டைரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு, வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிங்கனாலே மாவு உங்களுக்கு நல்லா சாஃப்டாகி புது புதுன்னு வரும். இப்போ அந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துருக்கிறேன். தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கையில் ஒட்டுற அளவுக்கு பிசு பிசுப்பாகவும் இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டான மாவாக இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா மூடி வச்சுடுங்க. ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மாவு வந்து நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரமாக ஆயிடுச்சுங்க. மாவு வந்து அப்படியே டபுள் சைஸில் உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஈஸ்ட் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக உப்பி வந்திருக்கும். இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம ப்ரெட்டு வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் உங்கள் கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நம்ம வரமாவு போட்டு கூட மாவை வந்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணுங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம திரட்டுறதுக்கு வசதியாக மாவை 2 போர்ஷனாவோ இல்லை 3 போர்ஷனாவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து 2 பாகமாக பிரிச்சிருக்கிறேன். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து திரட்டி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை திரட்டுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக திரட்டக்கூடாது. ஒரு 1.5 இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சு பக்கம் வர மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து டஸ்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 இன்ச்சு பக்கம் நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ இதை வந்து நீங்கள் ஸ்கொயர் ஸ்கொயராகவும் கட் பண்ணிக்கலாம். பொதுவாக recipe பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கும். நான் வந்து இந்த குக்கி கட்டரை வச்சு கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு கத்தியில் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பவுலில் கூட சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணினதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற அந்த சைடில் மாவை வந்து தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு திரும்ப இதே மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அடுத்து ஒரு 5-6 பீஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த கட் பண்ண பீசஸ் எல்லாமே நல்லா ஒரு அகலமான தட்டுக்கு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மேலே மேலே எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒட்டிக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எத்தனை பீஸ் வந்தது அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே செஞ்சு எடுத்துட்டேங்க. இத்தனை பீசஸ் தான் நமக்கு கிடச்சிருக்குது. இதை உடனே நம்ம பொரிக்க முடியாது. இந்த மாதிரி கட் பண்ணினதுக்கு அப்புறமா இதை துணி வச்சு கொஞ்சம் மூடி வச்சிருங்க. மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து செஞ்சோம் அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு 15 நிமிஷம் ஊறுறதுக்குள்ளேயே நம்ம இதுக்கு வந்து ஒரு சுகர் பவுடர் ரெடி பண்ணணும். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த சுகர் பவுடர் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நல்லா ஒரு 3 இன்ச்சுலேருந்து 4 இன்ச்சு பட்டையை வந்து இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க.
கூடவே இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரை நான் வந்து ஒரு ஆர்கானிக் சுகர் சேர்த்துருக்கிறதுனால இந்த கலராக இருக்குது. நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொடிச்ச சர்க்கரையில் அங்கங்கே அந்த குருணை குருணையாக பட்டை கிடக்கும். அதனால் இதை இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த சலிச்ச அந்த பொடி தான் பார்த்திங்கன்னா சினமன் சுகர் பவுடர்னு சொல்லுவாங்க. இது மேலே வந்து நம்ம கோட்டிங் போடுறதுக்காக தான் செஞ்சுருக்கிறோம். இப்போ நம்மளோட சினமன் சுகர் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணின பீசஸும் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷமாகவே நல்லா ஊறிடுச்சு. கட் பண்ணின டைமுக்கும் இப்பையும் பார்த்திங்கன்னா அந்த சைஸ் வந்து கொஞ்சம் நல்லா உப்பி வந்திருக்கும். இந்த மாதிரி மாவை ஊற விட்டு செய்கிறப்ப தான் அந்த ப்ரெட்டு நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை பொரிச்சுக்கலாம். இதை பொரிக்கிறதுக்காக நல்லா ஒரு டீப்பான கடாயில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி காய்ச்சல் இருந்தால் போதும். ரொம்ப வந்து vadai பொரிக்கிற அளவுக்கு சூடு ஆகக்கூடாது. பாதி சூடு ஆன உடனேயே நீங்கள் வந்து கட் பண்ணின ப்ரெட்டு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இதை பொரிக்கிறதும் மீடியம் ஃப்ளேமில் தான் பொரிக்கணும். ரொம்ப அதிக தீயிலையும் பொரிக்கக்கூடாது. ரொம்ப கம்மியான தீயில நீங்கள் வந்து பொரிச்சிங்கனாலும் ஹார்டான மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம கட் பண்ண பீசஸ் என்னமோ ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கும். இதை வந்து எண்ணெயில் பொரிய பொரிய நல்ல பால் மாதிரி உங்களுக்கு வரும் பாருங்கள். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வர மாதிரி ஒரே தீயிலே நீங்கள் வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிச்சிட்டேன். ஓரளவு லைட்டாக செவந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் செவக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற பிரெட் எல்லாமே நல்லா ஓரளவு செவந்து ஒரு மாதிரி கோல்டன் கலரில் வந்திருக்கு இல்லையா? இந்த சமயம் நம்ம எடுத்துடலாம். இதை எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா வந்து வடியை விட்டு எடுத்துருங்க. எண்ணெயெல்லாம் உரியாது, பட் எண்ணெயை வந்து நல்லா வந்து வடியை விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேட்ச் ஆல்ரெடி வந்து பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ஓரளவு பொரிச்சு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம பவுடர் சுகர் போடணும். எண்ணெயோடையோ இல்லை அந்த சூடாக இருக்கிறப்பயோ போடக்கூடாது. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேட்ச் பொரிச்சு ஆற வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஆறினதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் அந்த சுகர் டஸ்டிங் நல்லாயிருக்கும். சூடாக போட்டிங்கன்னா பிசு பிசுன்னு ஒரு மாதிரி மேலே வந்து ஈரமான மாதிரி உங்களுக்கு ஆகிடும். ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு அந்த சுகர் டஸ்டிங் பவுடரை போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் டேஸ்ட் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கோட்டிங் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக தான் போட்டிருக்கிறேன் நார்மல் ரெசிப்பியில் போடுறதை விட. இப்போ ஒரே ப்ரெட்டை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ப்ரெட்டை நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிடலாம், சுகர் டஸ்டிங் இருக்கிறதுனால. அப்படி இல்லைன்னா சாக்லேட் சிரப்போ இல்லை நியூட்ரலாக இருக்கு இல்லையா, அது தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்கள்லாம் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.